Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
இவர்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. கூப்பிட்டு வந்தாங்க விஜயலட்சுமியை, அப்புறம் வீரலட்சுமியை கூப்பிட்டு வந்தாங்க. ஒவ்வொரு இடமா கூட்டு போய் பிரச்சனை பண்ண அதுக்கிட்டேருந்து காணொலி வாங்கி போட்டாங்க. ஒன்றுமே வேலைக்காகாம
சீமான் சாருக்கு வந்து ஏதாவது ஒரு மைனர் பொண்ணு ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மைனர் பொண்ணை வந்து அவர் சீமான் சாரை வந்து கனெக்ட் பண்ணி அது சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் வச்சு பேரம் பேசுகிறாங்க.
நாட்டு தான் இன்னைக்கு அது வெளியில வந்து அந்த பெண்மணி சொல்லியிருக்குது. அப்போ இவர்கள் என்ன மாதிரியான எண்ணத்தோடு இந்த திராவிட இயக்கங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்க வேணாமா?
ராஜ்கண்ணன் யாரு? அவருக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம்? இதுவும் திராவிடத்து கூட முடிச்சு போடுவது ஏன்?
இல்லை இல்லை ரா நீங்கள் இப்படி ஒரு ஒரு தீமையின் தொடக்கமே திராவிடம் தாங்க.
ஆனா இந்த பெண்மணி சொன்னது நம்பலாமா? உண்மைன்னு நினைக்கிறீங்களா?
என்கிட்ட ஒரு ஆசை வார்த்தை கூறி உனக்கு வந்து என்ன நம்மளுக்கு ஒரு ஒரு கோடி ரூபா வரும், எண்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே ஒரு இடத்துல வரும். அது என்ன மாதிரியான ப்ராஜெக்ட் அப்படின்னா, அந்த ப்ராஜெக்டுக்கு சீமான் அவர்களிடம் இரு அவர்களிடம் போய் ஒரு பெண்மணியை கொண்டு போய் அறிமுகப்படுத்தி, ஆ அது மாதிரி அதெல்லாம் நகைச்சுவையாக தான் இருக்குது.
அது ஒரு மைனர் பெண்ணுன்னு சொன்னாங்க.
நீங்கள் விஜயலட்சுமி அவர்களே எடுத்து பாருங்களேன், யார் அவர்களுக்கு பணம் கொடுத்து உதவினது, யார் அவர்களை பற்றி பேசினது? ஐயா சுபவீரபாண்டியன் வெளிப்படையாக சொன்னார், அடுத்த முறை பாருங்கள் இன்னும் சில நாட்களில் விஜயலட்சுமி வருவாருங்க, வர்றாங்க.
அவங்க புகார் கொடுத்தப்போ ஊடகத்துல பேசினப்ப சீமான் விஷயத்தை இழுத்தது அது எனக்கே எது எதோட எதோட ஏதோ முடிச்சு போடுற மாதிரி இருந்தது. ஆனா இப்ப அதையும் நீங்க திராவிடத்து கூட முடிச்சு போடுறது எனக்கு கொஞ்சம் இதா இருக்கு, சந்தேகமா இருக்கு.
இல்லை, அதோட வேர் திராவிடம் தாங்க. இந்த கடைசி ஆயுதமாக இருக்கக்கூடிய கடைசி ஆயுதமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரானவர், பெண்கள் விஷயத்தில் தவறானவர், பாலியல் ரீதியாக பல பிரச்சனைகளுக்கு உண்டானவர் அப்படின்னு சொல்லி இல்லாத ஒன்றை இட்டுக்கட்டி கடைசி ஆயுதமாக இதை கொண்டு வர்றீங்க. அந்த இடத்துல நீங்க நின்று மறுபடி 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 தோத்து உங்கள் முகத்தில் கரியை பூசிக்கொண்டு அடுத்து சாணியை பூசிக்கொண்டு தான் நிற்கிறீங்க. இன்னைக்கு கிட்னி திருடை பத்தி பேசுங்க, ஊர் ஊருக்கு தெருக்கு தெரு கஞ்சா வந்துருச்சு பேசுங்க. இன்னைக்கு சின்ன பசங்க முத கொண்டு இன்னைக்கு கஞ்சா உபயோகப்படுத்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்களே, அந்த அவல நிலையை பற்றி பேசுங்க. அதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லை. அதற்காக நீங்கள் எங்கே குரல் கொடுக்குறீங்க? இந்த நாலரை வருஷத்தில் சொர்க்க பூமியாக இந்த தமிழ்நாடு இருந்துச்சா?
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து மரியாதைக்குரிய சசிகுமார் அவர்கள் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஏகப்பட்ட சர்ச்சைகள் ஓடிட்டு இருக்கு. விஜயலட்சுமி சர்ச்சையை ஓடிச்சு, அதை தொடர்ந்து இப்போ இது சீமானுக்கு சம்மந்தம் இல்லைன்னு கூட சொல்லலாம். அந்த சீரியல் நடிக்கிற ஒரு பெண்மணி அவங்க வந்து ஒருத்தர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ராஜேஷ் கண்ணன் கண்ணன்கிற மேலே ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவர் வந்து மைனர் பெண்களை சீமானிடம் அனுப்பி அதை வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு கேப்சர் பண்ணி எண்பது லட்சம் வரைக்கும் அவர்கிட்ட வாங்கலாம் அப்படின்னு சொன்னதா அவர் பிளான் பண்ணதாக இந்த பெண்மணி குற்றம் சாட்டியிருக்காங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் மீதும் நாம் தமிழர் கட்சி மீதும் தொடர்ச்சியாக கட்சி தொடங்கின காலத்திலிருந்து இன்று முதல் கட்சியின் வளர்ச்சியை கண்டு அஞ்சக்கூடிய இந்த திராவிட அமைப்புகள் அப்படின்னு தான் சொல்லணும். ஒட்டுமொத்த திராவிட அமைப்புகள் எல்லாருமே ஒரு மாற்று சிந்தனையோட, மாற்று சித்தாந்தத்தோட முட்டுமுழாக முழுதாக இந்த திராவிடம் என்பது இந்த மண்ணுக்கு தீமை என்று சொல்லி தொடங்கின காலத்திலிருந்து இந்த கருத்தியல் ரீதியாக எங்களை எதிர்கொள்ள துப்பில்லாமல், திராணி இல்லாமல், தெம்பில்லாமல், அவர்களிடம் எந்த ஆக்கப்பூர்வமான விவாதங்களுக்கும் இடம் இல்லாமல் எப்படியாவது இந்த கட்சியை வீழ்த்த வேண்டும், இந்த தமிழ் தேசியம் என்ற ஒன்றை மிக அதிகமாக பட்டி தொட்டி எங்கும் இன்று அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சி கொண்டு சேர்க்கிறது, தமிழ் தேசியத்தை பற்றி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதோட தொடர்ச்சியான ஒரு வன்மம் தான் இதெல்லாமே. இதெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களோ நாம் தமிழர் கட்சியோ எல்லாம் எதிர்பார்த்து காத்துன்னு தான். இது வந்து இவர்கள் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் புதிதல்ல. ஏன்னா இவர்கள் என்று விஜய் விஜயலட்சுமி அவர்களை தொட்டாங்களோ, விஜயலட்சுமி அவர்களை தூக்கி கொண்டு வந்தாங்களோ அன்றைக்கே தத்துவமே செத்து போச்சு, அங்கே ஒன்றுமே இல்லை. இவர்கள்தான் எங்களுக்கானவர்கள் என்று நம்பி இருந்து ஏமாந்து ஒட்டுமொத்த தமிழர்களையும் காவு கொடுத்து நிற்கும் போது தான் தெரிஞ்சு இவங்க வந்து நமக்கானவர்கள் அல்ல, நம்மை ஒட்டுமொத்தமாக பிளவுபடுத்தி நம் நம் தமிழ் சொந்தங்களை சாதியாக மதமாக கூறு போட்டு நம்மளை ஆள மட்டுமே துடிக்கக்கூடியவர்கள் இந்த திராவிடர்கள், நமக்கானவர்கள் அல்ல என்று தெரிந்ததிலிருந்து ஒரு கட்சியாக தொடங்கி நாம் தமிழர் கட்சி தொடங்கின அன்று முதல் இவர்களுக்கு மிகப்பெரிய அச்சம் இருந்தது. நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, சுபவீர பாண்டியன் அவர்கள் வந்து இதற்கு முன்னால் நீங்கள் கடந்து போங்க, பேசாதீங்க, இந்த கட்சியெல்லாம் ஒரு க பொருட்டாக நினைக்காதீங்க, சீமான்லாம் ஒரு ஆள் இல்லை அப்படின்லாம் பேசினவர் முதல் முறையாக அறிக்கை விடுறாரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டத்தில் ஒரு கூட்டத்தில் பேசுகிறாரு, ஆஹா ஆபத்தானவர்கள், இவர்களை நாம் வந்து ச ச புறந்தள்ளிவிட்டு போக முடியாது, அவர்கள் வேரூன்ற விட்ட கிளையை பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க, இவர்கள் வந்தால் ஆபத்து, எதிர்க்கணும் அப்படின்னு பேசுகிறாரு. அதற்கு முன்பு ஐயா வைகோ அவர்கள் ஒரு கூட்டத்தில் ஒரு காணொலியில் பேசுகிறாரு, தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு சில பேர் வந்திருக்காங்க, இந்த மண்ணில் வந்து அவங்க வந்து அகற்றப்படணும், நாம் நம்ம சண்டையை எப்போ வேணாலும் வச்சுக்கலாம், ஆனால் இவர்கள் வளர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிற. அப்போ இவர்கள் திராவிடம் என்று பேசி கொண்டு இருந்தவர்கள்லாம் இவர்கள் தான் தமிழ் தேசியம் பேசினவர்கள். இதில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்கணும் என்னென்னா, யார் தமிழ் தேசியத்தை பற்றி பேசி வளர்ந்து அதை வந்து நீர்த்து போகவும் செய்யலை, வளரவும் விடலை. இவங்களோட நோக்கமே என்னன்னா, இது வளர்ந்துடக்கூடாது, இன்னொருத்தர் கைக்கு போயிட்டா இது வளர்ந்துரும், நாம் கையிலே வச்சுக்குவோம், இதை வளர விடாமையும் நீர்த்து போக செய்ய விடாமல் ஒரு ஒரு திட்டத்தை உருவாக்கி கொண்டு இவர்கள் செய்து கொண்டே இருந்தாங்க. இதை திராவிடம் தான் செஞ்சது. இதே தான், இதுதான் அவங்களோட நோக்கம். அப்போ ஒரு மனிதன் அங்கிருந்தே வந்து இதை உடச்சி சுக்குநூறாக்கி இன்னைக்கு பெரியார் ஒரு மண் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கவும் பதற்றத்தின் காரணமாக இவர்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல.
கூப்பிட்டு வந்தாங்க விஜயலட்சுமியை, அப்புறம் வீரலட்சுமியை கூப்பிட்டு வந்தாங்க. ஒவ்வொரு இடமா கூட்டு போய் பிரச்சனை பண்ண அதுக்கிட்டேருந்து காணொலி வாங்கி போட்டாங்க. ஒன்றுமே வேலைக்காகாமல் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து கொண்டே இருந்தது. அண்ணன் சீமான் அவர்கள் மிகவும் நெருக்கமாக மக்களோடு மக்களும் மக்களாக ஒன்றிணைந்து அவர்களுக்காக பணியாற்றி கொண்டு தொடங்கினோன்னே இவங்களால் பொறுத்துக்க முடியல. அந்த காலத்தில் என்னதான் பண்ணணும், இவர் த பெண்களை கொச்சப்படுத்துகிறார், பெண்களை கேவலமாக பேசுகிறார், பெண்களிடத்தில் ஆபாசமாக அவதூறாக எல்லா விதமும் பண்ணாங்க. இவர்கள் பின்னாடி இருந்து கொண்டு இந்த திராவிட இயக்கங்கள் வீட்டுக்கு வந்து போர்க்கொடி தூக்குனாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. ஒன்றுமே வேலைக்காகலை, நடக்கவே இல்லை. ஏன்னா எதுவுமே உண்மை கிடையாது. இவர்கள் செய்வது எல்லாமே பொய் புரட்டு. இந்த இந்த திரா தமிழ் தேசியத்தை நீர்த்து போய் செய்ய வேண்டும் என்பது வெட்ட வெளிச்சமாக ஆனோன்னே பின்னாடி இருந்து பதற ஆரம்பித்து அடுத்து என்ன செய்யலாம், விஜயலட்சுமி அவர்களை கூட்டு வந்தோம், ஒன்றும் நடக்க முடியாமல் போச்சு. இன்றைக்கி அவங்க உச்சநீதிமன்றம் நோக்கி போயிட்டாங்க, நம்மக்கிட்ட இருந்த கை மீறி அங்கே போயிருச்சு, இனி நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதிலும் அவர்களுக்கான தண்டனை பெறக்கூடிய இடத்துல தான் அவர்களை கொண்டு வந்து நிறுத்தியிருக்க. ஒரு தொடர்ச்சியாக போடக்கூடிய காணொலிகளும் கொச்சையாக பேசுவதும் எல்லா ஆதாரங்களும் வழக்கு நீதிமன்றத்தில் கொண்டு போய் சமர்ப்பிக்கப்பட்டு சமர்ப்பிக்கப்பட்டு இன்றைக்கி வந்து அது எந்த நிலைமையில இருக்குன்னு தெரியும். அவர்களே இன்றைக்கி நாலு வாரம் கெடு கே டைம் கேட்டிருக்காங்க, அந்த இடத்து தான் போயிருக்கு. அப்போ இவர்கள் அடுத்து என்ன செய்யலாம்னு யோசிச்சிருக்காங்க. அதோட புட் அதோட ஒரு சின்ன ஒரு நாட்டு தான் இன்றைக்கி அது வெளியில் வந்து அந்த பெண்மணி சொல்லியிருக்குது. அப்போ இவர்கள் என்ன மாதிரியான எண்ணத்தோடு இந்த திராவிட இயக்கங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்க வேணாமா அவர்களுக்கு?
ராஜ்கண்ணன் யாரு? அவருக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம்? இதுவும் திராவிடத்து கூட முடிச்சு போடுவது ஏன்?
இல்லை இல்லை ரா நீங்கள் இப்படி ஒரு ஒரு தீமையின் தொடக்கமே திராவிடம் தாங்க. வேற யாருக்கும் இந்த எண்ணமே வராது, வேற யாருக்கும் இந்த சிந்தனையே வராது. வேற யார் உங்களுக்கு பணம் கொடுத்து சீமான் அவர்களை எதிர்க்க வேண்டும், நான் எண்பது லட்சம் தர்றேன், ஒரு கோடி ரூபாய் தரேன், நீ இந்த வேலையை செய்யணும் யார் செய்வா? யாருக்கு இந்த நோக்கம் இருக்கும்? இந்த கட்சியை வீழ்த்தணும்னு இங்கே இருக்கிற யாருக்கு அந்த நோக்கம் இருக்கும்? யாருக்கு அந்த தொடர்ச்சியாக செய்து கொண்டிருப்பவர்கள் யார்? இந்த திராவிடத்தை சேர்ந்தவர் தான் செய்து கொண்டிருக்காங்க. இந்த திராவிட இயக்கங்கள் தான் செய்து கொண்டிருக்கு. இதற்கு பின்ன பின்னணியாக இருக்கக்கூடிய யூடியூப் சேனல் நடத்தக்கூடியவர்கள், கொச்சையாக பேசக்கூடியவர்கள், கேவலமாக அண்ணன் அவர்களையும் அண்ணன் குடும்பத்தையும் பேசக்கூடியவர்கள் யார் என்று பின்னணியை நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திராவிடம் தான் இருக்குது, திராவிட கழகங்கள் தான் இருக்குது, பெரியார் கழகங்கள் தான் இருக்குது. அப்போ இவர்கள் இல்லாமல் இன்னொருத்தர் போய் எனக்கு ஒரு கோடி ரூபா நான் உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் இருக்காதுல்ல.
அப்படி இருந்தா பரவாயில்ல. இவர் என்ன சொல்லியிருக்காராமா, செய்தி என்னன்னா, சீமான்ட்ட இருந்தே எண்பது லட்ச ரூபா வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணதா சொல்லியிருக்காரு.
இல்லை அதுதான், இல்லை இல்லை ரெண்டு ரெண்டு சி அது நடக்காது. நீங்கள் வந்து அது சீமான் அண்ணன்ட்டேருந்து வாங்குறதுக்கு சீமான் அண்ணன் ஏதாவது தவறு செய்தால் தான் நடக்கணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? தவறு செய்தவர்களாம் நீங்கள் ப அதுக்கு போய் ம மன்னிப்பு கேட்கணுமோ இல்லை அதுக்காக பயப்படணுமோ அச்சப்படணுமோ அப்படி ஒன்று நடக்கவே நடக்காது. இவர்கள் திட்டமிட்டு ஒரு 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 மாயை கட்டமைக்கிறாங்க. இப்போ ஒரு அவர்களுக்கு இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா, கட்சியில் ஒரு பெண்களாக இணைக்கிறது, அவர்களை கட்சியில் வேலை செய்ய வைக்கிறது, இப்போ அண்ணனுடன் ஒரு புகைப்படம் எடுத்துக்கொள்வது, இப்போ இந்த மாதிரி ஒரு செயல் திட்டங்களை வரையறை செய்து அதை வைத்து கொண்டு பூதகரமாக பேசுவது, இது எல்லா தலைவர்களுக்கும் செய்யக்கூடிய ஒன்றாக இவர்கள் நினைத்து கொண்டு அதை அண்ணன் அவர்களும் செய்து விடலாம் என்ற ஒரு நப்பாசையில் ஒரு ஒரு கற்பனை கோட்டையை செய்து கொண்டு பண்ணது தான். இப்படி ஒன்று நடந்தால் இதெல்லாம் திருப்பி கொண்டு போய் மக்களிடத்துல பேசும்போது பாருங்கள் இவர் ரொம்ப இதாக நடந்துக்கிறார், அநாகரிகமாக நடந்துக்கிறார். அண்ணன் அவர்கள் ஒரு சாதாரணமாக ஒரு கட்சியின் கூட்டத்தில் யாரோட புகைப்படம் எடுத்துக்கொண்டாக கொச்சையாக பேசினவங்க தான் இவங்க. அதையும் தவறுதலாக சித்தரித்து பேசினவங்க தான் இவருங்க. என்ன மாதிரியான சிந்தனையோட, என்ன மாதிரியான ஒரு அருவருப்பான புத்தியோடு இருக்கக்கூடியவர் தான் இந்த யூடியூப் ரூட்டர்ஸோ இல்லை அந்த அங்கே ச சம்மந்தப்பட்ட அந்த
சம்மந்தப்பட்ட சேனல்.
திமுகவோ திராவிடத்துக்காக பேசக்கூடிய அனைத்து சேனலும் சரி, நம்ம முக்தராக இருக்கட்டும், எல்லாருமே அப்படிதான். மிக மோசமான ஒரு கேவலமான ஒரு நீங்கள் அநாகரிகத்தின் உச்சமாக இருக்கக்கூடியவங்க தான் அவங்கெல்லாம். அப்போ இவர்களெல்லாம் யார் தீனி போடுறா? யாருக்கிட்டேருந்து இவங்க காசு வாங்குறாங்க? எதற்காக இவர்கள் அண்ணன் அவர்களை பற்றியே முழுவதுமாக பேசிக்கொண்டே இருக்கிறாருன்னா இவர்கள் யார் தீனி போடுவதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எப்படி அவர்களுக்கு பணம் வரும்னு நினைக்கிறீங்க? யார் கூட்டத்தில், யார் மேடையில், யார் போட்ட போட்டு கொடுத்த மேடையில் இவரெல்லாம் வந்து பேசுகிறாங்க? திராவிடத்தின் மேடையில் தானே பேசுகிறாங்க, திராவிடத்தின் அடிவரியாக தான் நிற்கிறாங்க. அப்போ இதை இது இதில் இதில் இவரும் அதில் ஒன்று தான் நான் சொல்கிறேன். வேற எங்கிருந்துமே என்னோட அறிவுக்கு எட்டின அளவுக்கு எனக்கு எங்கிருந்துமே இந்த மாதிரி ஒரு எதிர்க்கணும், இந்த மாதிரி ஒரு கேவலமான புத்தியோடு இயங்கக்கூடியவர்கள் எனக்கு தெரிஞ்சு இந்த திராவிட சித்தாந்தத்தை தவிர வேறு யாருமே இருக்க முடியாதுன்னு தான் என்னோட நம்பிக்கை.
ஓகே. அந்த ரிஹானா பேகம்ங்கிற சின்னத்திரை நடிகை, அவங்க ஆனால் அவங்க தான் அதை சொல்லியிருக்காங்க. ராஜ்கண்ணன் அதை பற்றி பேசலை, அவங்க சொன்னது உண்மையாக இருக்கும் இல்லை?
இல்லை கூப்பிட்டு விசாரிக்கணும். நான் என்ன சொல்றேன்,
ஆ ஓகே. ஆனால் இந்த பெண்மணி சொன்னது நம்பலாமா? உண்மைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை உண்மையோ பொய்யோ ஒரு வெளி உலகத்தில் வந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை பேசக்கூடிய நோக்கம் எதற்காக இருக்கணும்? அப்போ அவங்களுக்கு என்ன உள்நோக்கமாக இருக்கணும்? ஒருத்தர் வந்து சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தரை பற்றி பேசணுங்கிற தேவை கிடையாது. அதனால் அவங்களுக்கான எந்த ஒரு அவங்க வந்து போ முதல்ல யார் இது கொடுத்துருக்கா அப்படின்னா, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா அப்படின்னா ராஜ் கண்ணன்னா ராஜ் ராஜ்கண்ணன் தான் கொடுத்துருக்காரு.
ராஜ்கண்ணன். ஓகே.
அவரே அவரோட பேர் வந்து அந்த பேர் கிடையாது, அவரோட பேர் வேற வேற பேருன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அந்த பேரில் தான் எல்லா இடத்துலையும் அவர் மேலே பல வழக்குகள் இருக்குது. அந்த பெண்மணி சொன்னதான் நான் சொல்கிறேன். அந்த பெண்மணி கொடுத்துருக்காங்க, ஒரு ஆடியோ இது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க வெளியே.
ஆ வெளியே ரிலீஸ் ஆயிருக்கு.
அப்போ அதே மாதிரி ஊடகத்துலையும் சந்தித்து சொல்லும் போது அதை சொல்லியிருக்காங்க, அவரோட உண்மையான பேர் அது கிடையாது. ஏ ஏமாற்றுவதற்கு மிக அதாவது அவர் வந்து ஏகப்பட்ட வழக்குகளில் இதாகி அவர் தண்டனை பெற்று ஜெயிலில் இருந்துட்டு வெளில வந்திருக்கார். அப்போ அவரோட பேரே அது கிடையாது, அவர் வந்து ப்ரொடியூசரும் கிடையாது. இந்த மாதிரி பெண்களை ஏமாற்றி இந்த மாதிரி தன் வழிக்கு கொண்டு வர்றதுக்காக இந்த செயல்களை மட்டும், இந்த குற்ற செயல்களை மட்டும்தான் செய்து கொண்டு இருக்கிறவர் அப்படின்ட்டு. ஆனால் அவர் என்ன போய் கொடுத்துருக்காரு அப்படின்னா, இந்த பெண்மணி என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, கல்யாணம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்கிட்ட இருக்கிற பணம் எல்லாத்தையும் வந்து பறிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு அவர் ஆரம்பத்தில் கொடுத்துருக்காரு.
அவர் தான் ஆரம்பத்தில் கொடுத்தாரு.
இதை விசாரிக்க போன இடத்துல தான் இந்த பெண்மணி இப்போ நடக்கக்கூடிய தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளில் போய் அவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இவர் இந்த மாதிரி ஆள், இந்த மாதிரி என்னோட பேசும்போது இந்த மாதிரி செய் விஷயங்கள்லாம் செஞ்சுருக்காரு, என்கிட்ட இருந்து நகைகள் பணங்கள் எல்லாத்தையும் பறிச்சிருக்காரு. அப்படி என்னை ஆசை வார்த்தை கூறும்போது என்னிடம் என்ன ஆசை வார்த்தை கூறி பேசினார் என்றால் அப்படின்னு அங்கே தான் தொடங்குறாங்க. என்கிட்ட ஒரு ஆசை வார்த்தை கூறி உனக்கு வந்து என்ன நம்மளுக்கு ஒரு ஒரு கோடி ரூபா வரும், எண்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே ஒரு இடத்துல வரும். அது என்ன மாதிரியான ப்ராஜெக்ட் அப்படின்னா அந்த ப்ராஜெக்டுக்கு சீமான் அவர்களிடம் இரு அவர்களிடம் போய் ஒரு பெண்மணியை கொண்டு போய் அறிமுகப்படுத்தி, ஆ அது மாதிரி அதெல்லாம் நகைச்சுவையாக தான் இருக்குது கேட்கும்போது.
அது ஒரு மைனர் பெண்ணுன்னு சொன்னாங்க.
ஆனால் ஆனால் செய்வாங்க இவர்கள். அந்த அந்த இடத்துக்கு போய் செய்யக்கூடிய மனிதர்கள் தான் அந்த. அதாவது திமுக நீங்கள் வரலாறு தொடர்ந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாவே அப்படி தான் இருக்கும். திராவிடத்தின் வரலாறு யாரையும் நேரடியாக எதிர்கொண்டு இவர்கள் வீழ்த்தினதாக சரித்திரமே இருக்காது. வஞ்சத்தின் அடிப்படையில் இந்த மாதிரி நயவஞ்சகம் செய்து தான் இவர்கள் வீழ்த்திய பழக்கமே தவிர நேரடியாக எதிர்கொண்டு யாரையும் எதிர்க்கவே மாட்டாங்க. உங்களோடு உறவாடி ஒட்டி உருவாடி உங்களோடு கூடவே இருந்த அண்ணன் சொல்லுவார் இல்லையா, கூடவே ஒடியாருவான், நீ அவன் நம்பி நீ கூடவே இருந்தானா தப்புன்னு திரும்பி குரலையை கடிச்சு நரிமை கடிச்சிட்டு உன்னை காலி பண்ணிட்டு போயிடுவான்னு சொல்லுவார்ல, அதுதான் அவங்க. நீங்கள் என்றைக்குமே அவங்கள நம்பவே முடியாது. நீங்கள் சிரித்து செ பேசினாங்க என்னன்னா அவங்க கூட இருந்து உங்களை கருவறுக்க தான் செய்வாங்களே தவிர இது அவங்களோட வழக்கம், வாடிக்கை. ஸோ அதோட ஒரு தொடர்ச்சி தான் இதெல்லாம். நீங்கள் இன்னும் கூடுதலாக போய் நீங்கள் விசாரிச்சீங்கன்னா தெரியும் யார் இதற்கு பின்னாடி இருக்காங்க. நீங்கள் விஜயலட்சுமி அவர்களே எடுத்து பாருங்களேன், யார் அவர்களுக்கு பணம் கொடுத்து உதவினது, யார் அவர்களை பற்றி பேசினது. ஐயா சுபவீர பாண்டியன் வெளிப்படையாக சொன்னார், அடுத்த முறை பாருங்கள் இன்னும் சில நாட்களில் விஜயலட்சுமி வருவாருங்கிறாங்க, வர்றாங்க. யூடியூப் ரூட்டர்ஸ் கூட்டு காசு கொடுத்தான்னு சொல்கிறாங்க, அவங்களே சொல்கிறாங்க. பேசினார் என்கிட்ட வந்து காணொலி கொடுங்க உங்களுக்கு பணம் தரேன்னு சொன்னாங்க. திமுகலேருந்து பல பேர் என்கிட்ட பேசியிருக்காங்கன்னு அவங்களே சொல்லியிருக்காங்களே. அப்போ இது இந்த நோக்கம்லாம் என்னென்னா ஒரு கட்சியை வீழ்த்தணும், இது ரொம்ப எளிதாக வீழ்த்திடலாம்னு நினைக்கிறாங்க. இந்த ஒரு இந்த ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு, பெண்கள் விஷயத்தை வைத்துக்கொண்டு இந்த கட்சியின் அடிப்படை சித்தாந்தங்களே புரியாமல், நாங்கள் எதற்காக இந்த கட்சி தொடங்கப்பட்டதுன்னு தெரியாமல், இந்த கட்சி என்ன வேலைகள் செய்து கொண்டிருக்குன்னு தெரியாமல், தமிழ் தேசியம் என்ன என்ன சர்வசாதாரணமாக நினைத்து இவர்கள் ரொம்ப சர்வசாதாரணமாக அண்ணன் சீமான் அவர்களையும் கட்சியை வீழ்த்தி விடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒருபோதும் நடக்காது. அவர்கள் ஏமாற்றத்தை தான் பார்ப்பாங்க.
அந்த நடிகை அவங்க புகார் கொடுத்தப்போ ஊடகத்தில் பேசினப்ப சீமான் விஷயத்தை இழுத்தது அது எனக்கே எது எதோட எதோட ஏதோ முடிச்சு போடுற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ அதையும் நீங்கள் திராவிடத்து கூட முடிச்சு போடுறது எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது, சந்தேகமாக இருக்குது.
இல்லை, அதோட வேர் திராவிடம் தாங்க. நான் திருப்பியும் அதான் சொல்கிறேன். நீங்கள் யாரை நீங்கள் நான் இது இது வந்து தொடக்கம் தான், நான் மறுபடியும் சொல்லிடுறேன். இன்னும் பல அவதூறுகளை அவர்கள் கட்டவிழ்த்து விடுவார்கள். நாம் தமிழர் கட்சி மீதும் அண்ணன் சீமான் அவர்கள் மீது இந்த தேர்தல் நெருங்க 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 இன்னும் பல விஷயங்கள் அவர்கள் பேசுவார்கள். அதுக்காகத்தான் அவர்கள் பல ஊடகங்களை விலைக்கு வாங்கி வைத்திருக்கிறார்கள், அவர்களுக்கு பணத்தை கொடுத்து வைத்திருக்கிறார்கள், பெண் என்ற அமைப்பை தொடங்கி இருக்கிறார்கள். அந்த அமைப்பு மூலமாக அத்தனை ஊடகத்தையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு இவர்களை பற்றி வரும் மிக கொடூரமான செய்திகளை, கிட்னி திருடா இருக்கட்டும், இன்னைக்கு நடக்கக்கூடிய கஞ்சா பிரச்சனைகளாக இருக்கட்டும், எதை பற்றி மிகப்பெரிய அளவில் விவாதங்கள் நடத்தாமையும் அதை பற்றி பேசுபொருளாக ஆக்காமையும் இருப்பதற்கு ஊடகங்களை தன் கையில் வைத்துக்கொண்டு இந்த திமுக அரசு தொடர்ச்சியாக இந்த விஷயங்களை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அது நீங்கள் இன்னும் இன்னும் பல தலைவர்களை பற்றி வெளிவரும். யாரெல்லாம் இவர்களுக்கு இசைந்து கொடுக்காமல் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் இவர்களின் புட்டுகளை வெளிக்கொண்டு வந்து இவர்கள் செய்த அநீதிகளை தவறுகளை செய்கிறாங்களோ, இவர்களுக்கெல்லாம் இவர்கள் இந்த இந்த வேலையை தான் செய்வாங்க.
இது இது இவங்க ரெண்டு பேர்த்தையும் இனிமேல் இதை தொடர்ந்து இந்த விஷயமா விசாரிக்கப்படுவார்கள் நீங்கள் நினைக்கிறீங்களா, நம்புறீங்களா?
நடக்கணும். உண்மையும் நேர்மையுமாக இவர்கள் அதில் பங்கு பெறவில்லை, அவர்களுக்கு பங்கு இல்லை என்றால் அதை செய்ய வேண்டும். செய்யாமல் விட்டார்கள் என்றால் நாம் தமிழர் கட்சியும் விடாது. தொடர்ச்சியாக இதை பற்றி மக்கள் மன்றத்தில் எடுத்துரைப்போம், பேசுவோம்.
ஓகே. அந்த பொண்ணு வந்து மேபி நாம் தமிழரோட சப்போர்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இப்படி சொல்லியிருக்கலாமா?
இல்லை, அப்படிலாம் இல்லை. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா,
ஏன்னா அப்படிதான் நிறைய பேரால் விமர்சிக்கப்படுது அது.
இல்லை அதற்காக நான் என்ன சொல்கிறேன்னா, அதற்காக நீங்கள் இப்படி ஒரு விவாதத்தை அவங்க பேச மாட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை எடுத்து பேசக்கூடிய இடத்துல ஒரு பெண் அப்படி இருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, நான் என்ன அவருடன் தனியாக காரில் செல்லும்போது அவர் காரில் பல பேருடன் பேசி கொண்டிருந்தார், நான் அருகிலேயே உட்கார்ந்திருந்தேன். இவ்வளோ நுணுக்கமாக இவ்வளோ டீப்பாக இவ்வளோ நேரம் உட்கார்ந்துருக்கேன், இத்தனை பேர் பேசினாங்க, அதில் பெண் யாரும் கிடையாது, ஆண்கள் தான் பேசி கொண்டிருந்தார்கள். இவ்வளோ டீட்டெயில்டாக அவங்க சொல்கிறாங்க இல்லையா, எனக்கு இத்தனை லட்சம் வரும், அதில் இத்தனை லட்சத்துக்கு நான் வீடு வாங்கி கொடுக்குறேன், இந்த இந்த மாதிரி திட்டங்கள்லாம் போட்டு இவர் பேசியிருக்காங்க போது இதை பொய் சொல்கிறோன்னு அவசியம் கிடையாது. இப்போ இப்போ நாம் தமிழர் கட்சி இதில் எந்த இடத்துல நீங்கள் வந்து அவர்களுக்கு உதவாமல் இருக்க போகிறோம், உண்மை நிலவரம் இருக்குது அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கிட்ட நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை சொல்லணும்லாம் அவசியம் கிடையாது. எல்லோருக்குமே உதவி இருக்குது. இன்றைக்கி வந்து அறந்தாங்கியில் ஒரு குக்கிராமத்தில், ஆவுடையார் கோயில் பக்கத்தில் ஒரு குக்கிராமத்தில் ஒரு பெண்மணியை வந்து தண்ணியில் அமுக்கி கொண்டிருக்காங்க, கல்லை போட்டு கொண்டிருக்காங்க போது முதல் ஆளாக நாம் தமிழர் கட்சி அங்கே போய் ஆர்ப்பாட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி அதுக்கான நீதி பெற்றுக் கொடுத்துருக்கா நின்றுட்டு இருக்கோம். இன்றைக்கி அஜித்குமார் கொலை வழக்காக இருக்கட்டும், இன்றைக்கி ரிஸ்வான் அந்த பெண்மணியாக இருக்கட்டும், கோயம்புத்தூரில் அந்த பெண்மணியாக இருக்கட்டும், வரதட்சணை கொடுமையால் இறந்த பெண்மணி முதல் ஆளாக நாம் தமிழர் கட்சி தான் நிற்கிது அங்கே. அப்போ எந்த ஒரு இடத்தில் எந்த ஒரு பெண்களுக்கான அநீதி நடக்கும்போது, பெண்களுக்கு எதிரான பிரச்சனை நடக்கும்போது முதல் ஆளாக குரல் கொடுப்பது நாம் தமிழர் கட்சி தான். அதுக்காக அண்ணன் சீமான் அவர்களை இப்படி ஒரு கதை சொன்னாதான் அண்ணன் நாம் தமிழர் கட்சியோட அனுதாபத்தை பெற்று அவர்கள் நமக்காக போராடுவாங்க வாதாடுவாங்கலாம் இல்லை. நாம் தமிழர் கட்சி என்றும் அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கும்.
ஓகே. மீடியாவுக்கு தெரிஞ்சு நமக்கு தெரிஞ்சு இந்த வழக்கு ஒன்று, இவங்க இப்போ பேச ஆரம்பிக்கிறது ஒன்று, விஜயலட்சுமி வீரலட்சுமி வழக்கு ஒன்று. இதுக்கப்புறம் இன்னும் நிறைய இருந்திருக்கும்ல இதுக்கு முன்னாடியும் இதுக்கப்புறமும் இந்த நீங்கள் சொல்கிற ப்ராசஸில் இந்த இந்த மாதிரி வழக்குகளை சீமான் மேலே ஏன் இவ்வளோ தூரம் இழுத்துக்கிட்டே வராங்க?
இல்லை, அதுக்கு நோக்கம் இருக்குது, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அவர்களுக்கு காழ்ப்புணர்ச்சி இருக்குது. இல்லை, ஏன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு கேரக்டர் அசாசினேட் பண்ணலாம்ல. இப்போ ஒரு மனிதனை வந்து நீங்கள் முதல்ல வந்து அவன் நல்லவன் இல்லை கெட்டவன் இல்லை, அவன் வந்து என்னோட காசை திருடிட்டான், இவன் மக்களுக்கு அநீதி செஞ்சிட்டான், நேர்மையற்றவனாக இருக்கு, எந்த ஒரு குற்றச்சாட்டுகளையும் நாம் தமிழர் கட்சி மீதோ அண்ணன் சீமான் அவர்கள் மீதோ வைக்க முடியாது. நீங்கள் பல காரணம் சொல்றீங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க? நாம் தமிழர் கட்சி சந்திக்கலைன்னு நீங்கள் விட்டு முழுதாக உடஞ்சி போச்சு, சந்தித்தது ஒற்றுக்கொள்ளணும், வீட்டில் சமைக்க சாப்பிடலைன்னு இதை ஒரு விஷயமா பொய் சொல்கிறான்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இதெல்லாம் மக்களுக்கான விஷயமா? மக்கள் எள்ளி நகையாடி சிரிக்க மாட்டேன். எத்தனை நாள் உருட்டினீங்க, உருட்டிக்கிட்டே இருந்தீங்க, ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. நாம் தமிழர் கட்சி இரநூத்தி முப்பது நாலு தொகுதியில் வேட்பாளரே போட முடியாதுன்னு சொன்னீங்க. இன்னைக்கு எல்லா தேர்தலிலும் வேட்பாளர்களை போட்டு மிகப்பெரிய அளவில் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் யாரிடம் கூட்டணி இல்லாமல், உங்கள் திராவிடத்தின் தயவு இல்லாமல் ஒரு கட்சி தனித்து இன்னைக்கு அங்கீகாரம் பெற்ற கட்சியாக வளர்ந்து நிற்கிது. அண்ணன் சீமான் அவர்களை நீங்கள் எல்லா இடத்துலையும் நீங்கள் வளைச்சு வளைச்சு பார்க்குறீங்க. ஒரு இடத்துலையும் அவர் வந்து உங்களிடம் வளைந்து போகவில்லை, நேர்மையாக எதிர்கொண்டிருக்கிறார். எல்லோரிடம் அன்பு பாராட்டுறார், எல்லோரிடம் நட்பு பாராட்டுறார். ஆனால் கொண்ட கொள்கையிலும் கொண்ட தத்துவத்திலும் உண்மையும் நேர்மையுமா நிற்கிறார். எல்லோருக்கும் சரிசமமாக பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இடத்தை கொடுத்து அவர்களுக்கான பொறுப்புகளை கொடுத்து இந்த மண்ணில் ஒரு மிகப்பெரிய புரட்சியை செய்து கொண்டு நிற்கிறார். அப்படிங்கிறவரை நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, இந்த கடைசி ஆயுதமாக இருக்கக்கூடிய கடைசி ஆயுதமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரானவர், பெண்களை அவமானப்படுத்துகிறவர், பெண்கள் விஷயத்தில் தவறானவர், பாலியல் ரீதியாக பல பிரச்சனைகளுக்கு உண்டானவர் அப்படின்னு சொல்லி இல்லாத ஒன்றை இட்டுக்கட்டி கடைசி ஆயுதமாக இதை கொண்டு வர்றீங்க ஒரு மனிதனை வீழ்த்துவதற்கு. அந்த இடத்துல நீங்கள் நின்று மறுபடி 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 தோத்து உங்கள் முகத்தில் கரியை பூசிக்கொண்டு அடுத்து சாணியை பூசிக்கொண்டு தான் நிற்கிறீங்க. நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு நீங்களே தான் அடிச்சு கொள்றீங்க. நீங்கள் நான் திருப்பியும் சொல்கிறேன், இன்னும் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நோக்கி போக போக நாம் தமிழர் கட்சி ரெண்டு கட்டம் மூன்று கட்டமாக வளர்ச்சியை நோக்கி போகுமே தவிர பாயுமே தவிர, இவர்கள் சொல்லுவதனாலோ இவர்கள் கொண்டு வைக்க அடுக்கக்கூடிய குற்றங்கள்னாலோ ஒருபோதும் நாம் தமிழர் கட்சியை நீங்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்தி விட முடியாது. அதெல்லாம் தாண்டி நாங்கள் வந்துட்டோம், எல்லாத்தையும் தாண்டி நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டோம். அதனால் இவர்களை நினைப்பதெல்லாம் பணத்தை வைத்துக்கொண்டோ இந்த மாதிரி பெண்கள் விஷயத்தை வைத்துக்கொண்டோ கட்சியை வீழ்த்தி விடாமல் என்றால் ஒருபோதும் நடக்காது.
ஓகே, இதே போல் சாரங்கபாணி ஐயாவோட கைது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் வெளிவந்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க. அவர் பேசுனதில் தவறு இருக்குன்னு எல்லாரும் சொல்லியிருந்தாலும் அதன் பிறகு அவர் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள், ஏகப்பட்ட அவதூறு பரப்புறது, பெண்களை வச்சு அவதூறு படுத்த ஸோ அது ஒரு கட்சி தலைவராக இல்லாமல் ஒரு தமிழ் தேசியவாதியாக இருக்கிறவங்களுக்கு இப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. ஒரு கட்சி தலைவர் தேர்தலில் நிற்கிறாரு, அவர் மேலே பண்ணுறது ஓகே, இந்த மாதிரி ஆளுமைகள் மேலே பண்ணுறது என்ன விஷயம் நினைக்கிறேன்?
அதுதான் அச்சுறுத்துறது தான், அச்சுறுத்து தான். பா ஆமாம், இவர்களுக்காக பேசக்கூடியவங்கள் கருத்துக்களை நேரடியாக எதிர்கொள்ள முடியாமல் அவர் வெளிப்படையாக எல்லாத்தையும் சான்றோடுக்கு பேசுகிறாரு.
இவங்களே அச்சுறுத்தணும்னு கேட்குறேன்.
அவர் வந்து தவறாக இன்னும் பேசலையே, அவர் சான்றோடு தான் பேசுகிறார். நீங்கள் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்தீர்கள் நீங்கள் ஏன் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னு கேட்குறாரு. அவர் கேட்ட கேள்வி நீங்கள் ஏன் பதில் சொல்ல மாட்டீங்க? நீங்கள் உலகத்தை திருத்துறேங்கிறீங்க, ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணுறேங்கிறீங்க, பெரியாரின் கொள்கைகளை ஊரெல்லாம் கொண்டு போய் சேர்க்குறீங்க. அப்போ இதில் ஒரு கொள்கை தானே அதெல்லாம், அதையே நீங்கள் பின்பற்ற மாட்டீங்கன்னு தானே கேட்குறாரு. அதை பேசக்கூடிய மதிவதனையும் அதை பேசக்கூடிய ஐயா சுபவி அவர்களையும் கேட்கக்கூடிய கேள்வி அதானே. அதுக்கு நீங்கள் தா தர்க்க ரீதியாக பதில் சொல்லுங்க. எங்க நாங்கள்லாம் அப்படி கிடையாதுங்க, நாங்கள் எங்களுக்காக அதை பண்ண மாட்டாங்க, ஊருக்கு தாங்க உபதேசம் பண்ணுவோம். பெரியார் அதை தாங்க சொல்லியிருக்காரு. அவர் அவர் மனைவிக்காக சொல்லுவாங்க, அவர் எத்தனை வயசுல வேணாலும் கல்யாணம் பண்ணிக்குவாருங்க, அவர் சொத்தை சேர்க்கறதுக்காக சொத்தை காப்பாத்துறதுக்காக கல்யாணம் பண்ணிக்குவாருங்க, அவர் வந்து பெண்களுக்கு மிற்ற பெண்களுக்காக தாங்க அவர் சொன்னார், அவர் வீட்டு பெண்களுக்காக சொல்லலைங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்லுங்க. சுபவி அவர்கள் எங்கள் வீட்டு பெண்ணெல்லாம் அப்படி கிடையாதுங்க, என் மனைவி தாலியெல்லாம் கட்டிக்குவாங்க, என் மனைவி பொட்டு வச்சுக்குவாங்க, என் மனைவி ஆச்சாரமாக இருப்பாங்க, அதெல்லாம் சொல்லிக்கங்க. ஏன் அதை சொல்ல மாட்டீங்க? அதைத்தானே ஐயா கேட்குறாரு. நீங்கள் ஊருக்கு மட்டும் உபதேசம் பண்ணால் நீங்கள் சரியாக இருங்கன்னு தானே சொல்கிறாரு, அதை ஏன் செய்ய மாட்டீங்க? அதில் என்ன தவறு இருக்குது? அதில் ஏன் எந்திரிச்சு குதிக்கிறாங்க? அப்போ இவங்களோட நோக்கம் என்னென்னா, யாராவது இவங்களை பற்றி உண்மையில வெளியே பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்கள அச்சுறுத்தி இந்த மாதிரி வழக்கு போடுவேன், உங்கள் மீது கைது பண்ணுவேன், இல்லை பெண்கள் உங்கள் மீது பெண்களை ஏவி விடுவேன், மகளிர் அமைப்புகளை ஏவி விடுவேன். மகளிர் சங்கங்கள்லாம் இதுக்காகவே உட்காந்துருக்காங்க. எல்லா மகளிர் சங்கமும் இந்த கட்சிக்கு எதிராக தான் வந்து போராடலே தவிர நாட்டில் உள்ள மக்களுக்கு ஏதாவது அநீதி நடந்து எதுவும் எதிர்த்து குரல் கொடுத்ததாகவோ போராடினாவோ அவர்களுக்கு ஒரு நீதியை பெற்றுக் கொடுத்ததாகவோ இந்த திமுக திராவிட அரசு வந்ததுக்கப்புறம் அந்த மகளிர் சங்கம் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது அவங்க எதுக்காக இவங்களெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, மக்கள்கிட்ட கொண்டு போய் இவர்கள் மீது உள்ள நல்ல அபிப்பிராயத்தை கெடுக்கணும், மக்கள்கிட்டலாம் போய் சொல்லணும், பாருங்கள் இவர்கள் வந்து பெண்களுக்கு எந்தையாவது எங்கேயாவது ஒரு ஸ்லிப் ஆஃப் the டங்கில் ஏதாவது ஒரு வார்த்தை பேசினதை பிடித்து கொண்டு இவர்கள் அதே ஒரு வார்த்தையாக இதாக விவாதமாக வைத்துக்கொண்டு பேசுகிறாங்க. இன்னைக்கு கிட்னி திருடை பற்றி பேசுங்க, ஊர் ஊருக்கு தெருக்கு தெரு கஞ்சா வந்துருச்சு பேசுங்க. இன்னைக்கு சின்ன பசங்க முத கொண்டு இன்னைக்கு கஞ்சா உபயோகப்படுத்துற இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்களே, அந்த அவல நிலையை பற்றி பேசுங்க. அதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லை. அதற்காக நீங்கள் எங்கே குரல் கொடுக்குறீங்க? பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய எந்த அநீதிக்கும் நீங்கள் இப்போ குரல் கொடுக்கவே இல்லையே. இந்த நாலரை வருஷத்தில் சொர்க்க பூமியாக இந்த தமிழ்நாடு இருந்துச்சா? இல்லையே.
இதே மாதிரி அவங்களும் சரி ஓகே இவங்க இப்படி பேசுகிறாங்கன்னா நாம் தமிழர்லேருந்து அதோட பே பக்கங்களும் அவங்களோட கட்சிக்காரருன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களும் இதே மாதிரி தான் அவதூறாக பேசுகிறாங்க. அப்போ அவங்க பேசும்போது நாங்கள் பேசக்கூடாதான்னு கேள்வி வருது.
இல்லை, அவங்களுக்கு அவர்களுக்கு அவர்கள் வார்த்தையிலே போய் பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு நீங்கள் தள்ளுறீங்கல்ல, கட்டாயத்துக்கு நீங்கள் தள்ளுற மாதிரி தானே இருக்குது, திணிக்கிறீங்கல்ல. இப்போ எத்தனை ஆண்டுகள் நாங்கள் கடந்து கடந்து செல்ல முடியும்? ஒரு ஒரு கோவத்துக்கு நீங்கள் ஒருத்தன் அநீதி இழக்கிறான், அவனுக்கு எதிராக நீ வந்து சீன்றி எழவே கூடாது, அவன் உன்னை அடிச்சிட்டான்னா நீ திருப்பி ரெண்டு அடி அடிச்சிட்டேன்னா பாருங்க நீங்களும் ரெண்டு அடி அடிச்சிட்டீங்கன்னு சொல்லக்கூடாது. யார் முதல்ல அடித்ததுன்னு தானே இருக்குது. அவன் தொடர்ச்சியாக அடிக்கும்போது வாங்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு சரின்னு படுதா? எத்தனை ஆண்டுகள் நீங்கள் வந்து சகித்து கொண்டு பொறுத்து கொண்டே போவீங்க? அப்போ அதுக்கு எதிர்த்து நீங்கள் குரல் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு நீங்கள் தானே ஒருத்தன் தள்ளுறீங்க. ஒரு பூனை எப்படி நீங்கள் அடித்து அடித்து பல பத்து முறை அடிக்கும்போது அது சில்லுத்து எழுதி தன்னை தற்காக்கிறதுக்காக கோவத்தின் இதாக அது வெளிப்பாடை காக்கிதோ அது மாதிரி தான் எல்லாருமே இந்த மக்கள் அந்த நிலைமைக்கு தான் நீங்கள் கொண்டு வந்து வச்சிருக்கீங்க. இன்னைக்கு பகுதி நேர ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக அறப்போராட்டத்தில் நடந்துகிட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன மாதிரியான அவர்களுக்கான இதை நீங்கள் நீதியை பெற்றுக் கொடுத்தீங்க, இல்லை அவர்களுக்கு தேவையை நீங்கள் பூர்த்தி செஞ்சீங்க? அடுத்த கட்டத்துக்கு அவங்க எந்த இடத்துக்கு வருவாங்க சொல்லுங்கள்? அவங்க அவங்கள நீங்கள் அவங்கள வந்து நீங்கள் கட்டுப்படுத்தவே முடியாத இடத்துக்கு நீங்கள் தள்ளிக்கிட்டே தானே இருக்கீங்க. போராடக்கூடியவர்களை நீங்கள் அவர்களுக்கான நீதியை பெற்றுத்தரவில்லைன்னா அவர்கள் உச்சத்துக்கு அங்கே தானே போவாங்க. நீங்கள் நீங்கள் தான் தள்ளுறீங்க. இந்த அரசாங்கம் தான் அந்த இடத்துக்கு தள்ளி. நீங்களே சொல்கிறீங்க ஒரு லட்சத்துக்கு மேலான போராட்டத்துக்கு நான் அனுமதி கொடுத்துருக்கேன்னு. கொடுக்காத போராட்டங்கள் எத்தனை? அப்போ எதுக்கு போராடுறாங்க? எதுக்கு போராட்டத்துக்கு நீங்கள் அனுமதி கொடுத்தீங்கன்னா எதுக்கு போராடுறாங்க? என் வீட்டில் பிரச்சனை, என் மனைவிக்கு எனக்கும் பிரச்சனை, நான் போராடுறாங்க. ஒரு லட்சம் மக்களும் ஒரு லட்சம் போராட்டமும் அந்த மாதிரி போராட்டங்கள் நடந்துச்சு. இந்த அரசை எதிர்த்து தானே போராட்டம் நடந்துச்சு. சரி, நான் ஒரு லட்சம் போராட்டங்கள் நடத்துறது நடத்துனாங்க, அதில் எத்தனை தீர்வு கண்டீங்க? அவர்களுக்காக நீங்கள் எத்தனை இடத்துல இறங்கி போய் அவர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்திருக்கீங்க? இல்லையே. அப்போ அடுத்த கட்டமாக அவர்கள் அந்த இடத்துக்கு தானே போவாங்க. உனக்கு எது சொன்னால் ரோசம் வரும், எது சொன்னால் கோவம் வரும், எது சொன்னால் உனக்கு சூடு சொரணை வரும், அப்போனாவது உனக்கு உரைக்குதா அப்படின்னு கேட்க தோணும்ல. அந்த இடத்துக்கு தான் நீங்கள் தள்ளுறீங்க. அப்படி கேட்கும்போது வார்த்தைகள் வரதான் செய்யும்.
ஓகே, நிறைவா இப்போ தேர்தல் பணிகள் எப்படி போயிட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சியில்?
நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. மிக சிறப்பாக நாம் தமிழர் கட்சி
அடுத்து என்ன முன்னெடுப்புகள்?
இல்லை அடுத்து அடுத்த அண்ணன் வந்து ஆயிரம் பனையேறிகளுடன் க கல் இறக்கும் போராட்டம் அறிவிச்சிருக்காங்க.
இருபத்தி ஏழாம் தேதி. ம், அப்படியா?
இன்னைக்கு மா மாற்றிருக்காங்க. அடுத்த நாட்கள் முப்பதாம் தேதிக்கு மாற்றிருக்காங்க.
எப்போ? சரி. ஆ,
இருபத்தி ஏழு செம்மணி படுகொலையை முன்னிட்டு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நாளை நாளை ஆர்ப்பாட்டம் இருக்குது இருபத்தி ஆறாம் தேதி. அடுத்ததாக மரங்களுடன் பேசும் மாநாடு இருக்குது. தொடர்ச்சியாக தண்ணீர் தண்ணீரின் கண்ணீர்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் இருக்குது. அதுக்கடுத்து மலைகளின் மாநாடு இருக்குது. இப்படி தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் ஆமாம் சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கும் இந்த தமிழ் மண்ணை மீட்டெடுக்கிறதுக்கும் நாங்கள் இந்த தமிழர்கள் எல்லாம் ஒன்றிணைவதற்கும் தொடர்ச்சியாக எங்களோட பரப்புரைகள் இருக்குது.
மாநாடுகள் மாநாடுகள் தொடர்ச்சியா.
அது தேர்தலை ஒட்டியோட பரப்புரைகளாகவும் இருக்கும். நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய கட்சியாக, இந்த மண்ணிற்கு எது தேவை என்ற முக்கியத்தின் கருதி அதன் சார்பாக இருக்கக்கூடிய தொடர்ச்சியான போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மாநாடுகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டாச்சு, அவர்களும் களத்தில் இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு கட்சி முழு நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கி கொண்டு இருக்கிறது, மக்களோடு இணைந்து நிற்கிறதுனா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பார்ப்போம்.
நன்றிண்ணா, பல்வேறு தகவல்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.